இன்றைக்கு இந்த கூட்டத்திலே விசேடமாக யாழ்ப்பாண நகரத்திலே தேர்தலுக்கு சரியாக 6 நாட்களுக்கு முன்னதாக நடைபெறுகிற இந்த பிரச்சார கூட்டத்திலே முதல் தடவையாக இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக மேடையேறி இருக்கிறது. கடந்த 1ஆம் திகதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலிலே 2024 ஜனாதிபதி தேர்தலிலே திரு சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் என்கின்ற முடிவை ஏகமனதாக நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். நான் இதனை சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஏகமனதாக இந்த தீர்மானத்தை எடுத்திருந்த போதிலேயும் கூட எங்களுடைய கட்சிக்குள்ளே இருந்து கூட பலவிதமான சலசலப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். மிக சொற்ப அளவிலான எண்ணிக்கையானவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படியான ஒரு முயற்சியிலே எங்களுடைய கட்சி எந்த சமயத்திலையும் ஈடுபட்டது கிடையாது. அதிலே எங்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது. அப்படி இருக்க மற்றவர்களெல்லாம் உதிரிகளெல்லாம் சேர்ந்து பெரியதொரு திட்டத்தை வகுத்து இந்த முயற்சியை ஆரம்பித்த போதே எங்களுடைய கட்சி பல கூட்டங்களிலே எங்களுடைய அதி உயர் சபையான மத்திய செயற்குழு 5 தடவைகள் கூடி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். முதல் பல கூட்டங்களிலேயே நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். இறுதியிலே இலங்கை தமிழரசு கட்சியை எப்படியும் நாங்கள் வழிக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அது முடியாமல் போன காரணத்தினாலே எங்களுடைய கட்சியிலிருந்தே ஒருவரை பிரித்தெடுத்து அவரை பொது வேட்பாளர் என்கின்ற நாமம் சூட்டி முன்னிறுத்தி இருக்கிறார்கள். அதை செய்தவுடனேயே அவருக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவரிடத்திலே விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவரை எங்களுடைய கூட்டங்களுக்கு வருவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கிறோம். அவரோடு சேர்ந்து பிரச்சார பணிகளிலே ஈடுபடுகிற எங்களுடைய உறுப்பினர்களை நாங்கள் எச்சரிக்கை விடுத்து இந்த தீர்மானங்கள் எல்லாம் ஏகமனதாக பல்வேறு கூட்டங்களிலே நிறைவேற்றி இருக்கிறோம். இறுதியான கூட்டத்திலேயும் கூட 4 பேர் மட்டும் அதற்கு ஆதரவாக பேசியிருந்த போது மிகப்பெரிய பெரும்பான்மையோடு திரு சஜித் பிரேமதாசவை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று தென்பட்டவுடனே அவர்கள் கூட வாக்கெடுப்பு தேவையில்லை, இது கட்சி முடிவாகவே நாங்கள் எடுக்கலாம் என்று சொல்லி ஏகமனதாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது பொது வழியிலே சொல்லப்பட வேண்டும். இல்லை என்றால் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கிற கட்சியினுடைய உத்தியோகபூர்வ முடிவை மலினப்படுத்துகிற வகையிலே பலர் இன்றைக்கு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பின்னர் தீர்மானிப்போம். ஆனால் நெருங்கி வந்திருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய, வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொது மேடையிலே நான் இன்றைக்கு அறிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன். நாங்கள் இந்த தீர்மானங்களை எல்லாம் எடுக்கிற போது பொறுப்பற்ற விதத்திலே சிந்திக்காமல் இந்த தீர்மானங்களை நாங்கள் எடுக்கவில்லை. பலவிதமாக பல கோணங்களிலே ஆராய்ந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே என்ன விதமான தீர்மானத்தை பிரதான தமிழ் கட்சி எடுக்குமாக இருந்தால் அது தமிழ் மக்களுக்கும் இலங்கையிலே வாழுகிற அனைத்து இன மக்களுக்கும் ஒரு பலமாக இருக்கும் என்பதை நிதானித்து அறிந்துதான் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். ஆகையினாலே நாங்கள் எடுத்திருக்கிற இந்த தீர்மானத்தின்படி எங்கள் ஆதரவாளர்களும் எங்களுடைய உறுப்பினர்களும் எங்களுக்கு வாக்களிக்கிற மக்களும் தொடர்ந்து எங்களுடைய அந்த தீர்மானத்துக்கு வலுச்சேர்க்கிற வகையிலே இப்பொழுது ஜனாதிபதி அமைச்சகர் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் மைதானத்துக்கு வந்திருக்கிறார். உங்களுடைய கரகோஷங்களினாலே அவரை நீங்கள் வரவேற்க வேண்டும்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் இப்பொழுது இந்த அரங்கு நோக்கி ஆதரவாளர்களினுடைய பெருத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். பாரம்பரிய இசைகள் ஒலிக்க, பாடல்கள் ஒலிக்க, ஆதரவாளர்களினுடைய பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில்.
இலக்கு நோக்கி முன்னே வந்துவிடும், ஐக்கியம் தாங்கி நாட்டின் பெயர் தந்துவிடும், தேசமெங்கும் நாளை வென்றுவிடும், வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம். நம் நாட்டுக்கு சக்தியை சேர்த்திடுவோம், முன்னேற்றத்தை மீட்டிங்கு வர செய்வோம், ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம். நம் நாட்டுக்கு சக்தியை சேர்த்திடுவோம், முன்னேற்றத்தை மீட்டிங்கு வர செய்வோம், ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம். இலக்கு நோக்கி முன்னே வந்துவிடும், ஐக்கியம் தாங்கி நாட்டின் பெயர் தந்துவிடும், தேசமெங்கும் நாளை வென்றுவிடும், வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம்.
நம் நாட்டுக்கு சக்தியை சேர்த்திடுவோம், முன்னேற்றத்தை மீட்டிங்கு வரச் செய்வோம், ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம், ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
சேர்ந்திடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம், சேர்ந்திடுவோம். களங்கமின்றி நட்பேர்தனை தாங்கி தூய கரங்களால் நாட்டினை ஏந்தி இனிய நாளை கொண்டாடிட ஏங்கி வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம். நம் நாட்டுக்கு சக்தியை சேர்த்திடுவோம், முன்னேற்றத்தை மீட்டுங்கு வர செய்வோம், ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
ஜனாதிபதி வேட்பாளர் திரு சஜித் பிரேமதாச அவர்களை யாழ் மண் இப்பொழுது வரவேற்கிறது. ஜனாதிபதி பதவியிலே அவர் அமருவதற்கு முன்னதாக இறுதியாக யாழ் மண்ணுக்கு வந்திருக்கிற கூட்டம் இது. இன்னும் ஒரு வார காலத்திலே நாட்டினுடைய ஜனாதிபதியாக நாங்கள் அவரை வரவேற்க காத்திருப்போம். திரு சஜித் பிரேமதாச அவர்களை யாழ்ப்பாணத்தினுடைய பிரதிநிதியாக இந்த வேளையிலே நான் வரவேற்கிறேன்.
ඔබතුමාව යාපනයේ නියෝජන කරන මන්ත්‍රීවරුන් වශයෙන් මම යාපනයට පිළිගන්නවා. යාපනයට யாழ்ப்பாணத்துக்கு இறுதியாக ஜனாதிபதியாவதற்கு முன்னதாக வந்த இறுதி கூட்டத்துக்கு அவரை வருக வருக என்று வரவேற்றவனாக இன்றைக்கு இந்த கூட்டத்திலே அவர் வருகிற போது நான் சொல்லிக் கொண்டிருந்த விடயங்கள், பிரதான தமிழ் கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி முற்று முழுதாக உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரித்து அவரை ஜனாதிபதியாக்குகிற அனைத்து செயற்பாடுகளிலேயும் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த கட்சியிலே 75 வருட வரலாறு கொண்ட கட்சியிலே நம்பிக்கையாயிருக்கிற மக்களுக்கு இந்த வேளையிலே இந்த மேடையிலே இருந்து நான் கொடுக்கிற அறைகூவல் என்னவென்றால், அவரை ஆதரியுங்கள். நாங்கள் இது எதேச்சதிகாரமாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவல்ல, நிதானித்து சிந்தித்து நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே நண்பர் மனோ கணேசன் சொன்னதைப் போல, ஏற்கனவே நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னதைப் போல, ஏற்கனவே நண்பர் ரிஷாட் பதியுதீன் சொன்னதைப் போல, தமிழ் பேசுகிற சமூகங்கள் அனைத்தும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக கட்சிகளாக அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. நாங்களும் சேர்ந்து வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் இலங்கையிலே எங்களுக்கு வாழ உரித்துண்டு, இலங்கையிலேயும் நாங்களும் சமபிரஜைகள். ஆகையினாலே எங்களை நாங்களே ஒதுக்கி வைக்கிற செயற்பாட்டிலே ஈடுபடாமல் எங்களையும் இணைத்துக் கொண்டு எங்களுக்கு உரிய பங்கை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எங்கள் பிரதேசங்களிலே ஆள வேண்டிய அந்த உரித்தையும் வருவித்துக் கொண்டு பயணிப்பதுதான் சிறந்தது. அதுதான் நாங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டியது. ஆகையினாலே இன்றைக்கு வேறெவருக்கும் கொடுக்கிற வாக்குகள் வீணாய் போகிற வாக்குகள் என்பதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். தேர்தலை பகிஷ்கரிப்பதோ, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற மாயமானுக்கு வாக்களிப்பதோ உங்களுடைய ஜீவிய உரித்தான வாக்கை நீங்களே குழி தோண்டி புதைத்து வைக்கிற செயலாகத்தான் இருக்கும், வீணடிக்கிற செயலாக இருக்கும். ஜனநாயகத்திலே ஒவ்வொரு தருணத்திலேயும் வாக்களிக்கிற சந்தர்ப்பம் வருகிற போது அப்பொழுதுதான் பிரஜைக்கு தன்னுடைய தீர்மானம், தான் அளிக்கிற அந்த புல்லடி நாட்டிலே ஒரு மாற்றத்தை, தனக்கு விருப்பமான ஆட்சியாளனை ஏற்படுத்துகிற உரித்தை கொடுக்கிறது. அந்த உரித்தை இல்லாமல் செய்வதற்கான பலவிதமான மோசடிகளிலே ஒன்றுதான் பகிஷ்கரிப்பு என்கின்ற கோஷம், மற்றொன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற கோஷம். ஆகையினாலே இந்த விடயங்களிலே எடுபட்டு உங்களுடைய பொன்னான வாக்கை வீணடித்து விடாமல் மிகவும் உபயோகரமான விதத்திலே அதை நீங்கள் பாவிப்பதாக இருந்தால் நீங்கள் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்பதை இந்த வேளையிலே நான் கூறிக்கொண்டு, இன்றைக்கு சுமந்திரம் என்றொரு பத்திரிகை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதிலே உங்களுக்கு பலருடைய கைகளிலே அது கிடைத்திருக்கிறது. அதிலே எங்களுடைய கல்விமான்கள், சிந்தனையாளர்கள் பலருடைய கட்டுரைகள் இடம்பெறுகின்றன. ஏன் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை எங்கள் சமூகத்திலே இருந்து எங்களை சமூகத்தை வழிப்படுத்துகிற பல பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதிலே ஒரு பிரதியை இந்த வேளையிலே நான் எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் திரு சஜித் பிரேமதாச அவர்களுக்கு கையளிக்க விரும்புகிறேன்.
நீங்கள் இவ்வளவு நேரமும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களை உங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியில் இப்பொழுது பேச அழைத்து நிற்கின்றோம்.